ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனைனா, இந்த தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனில் பல்வேறு குறைவுகள் இருக்கும். என்னென்னா, முன்கூட்டியே போய் நான் புக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்வேர்டை, ஐடி பாஸ்வேர்டை நீங்கள் வந்து போய் இது பண்ணியிருக்கலாம். என்ன பண்ணியிருக்கலாம்னா, காலேஜ் கொடுத்துருக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ட்ரஸ்ட் மெம்பர்ஸ்கிட்டேயோ இல்லை ஏதாவது ஒரு தேர்ட் பார்ட்டிக்கிட்ட நீங்கள் கொடுத்து வச்சுக்கலாம், ப்ரௌசிங் சென்டர்லேயே கொடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நாங்கள் எங்கள் பாஸ்வேர்டை நாங்கள் பாதுகாக்கணுங்க சார், நாங்கள் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி கொடுத்துட்டோம் என்ன பண்ணுறதுன்னு தெரிலனா, இதில் இன்னொரு சிக்கல் இருக்குது. காலேஜ் ஐடி பாஸ்வேர்டு வாங்கி வச்சுருப்பாங்க, இல்லை யாராவது ஐடி பாஸ்வேர்டு வாங்கி வச்சுருப்பாங்க, நான் தான் பண்ணி கொடுப்பேன்ட்டு இருப்பாங்க எல்லாமே. இப்போ உங்களுக்கு விருப்பம் இருக்காது, ஏன்னா அதோட உண்மைத்தன்மை தெரிஞ்சிருக்கும் என்ன ஏதுன்னு. ஐயோ நமக்கு நல்ல காலேஜ் கிடச்சிரும், நம்ம போட்டாலே கிடச்சிரும், இவங்க சும்மா ஏமாத்துறாங்க அந்த காலேஜ் சேர்த்து விட்றதுக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, நீங்கள் புது பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு எப்படி ரீசெட் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். இந்த பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணுறது மூலிமா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அப்ளிகேஷனை இப்போது இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. அப்ளிகேஷன் அவங்க போட்டாங்க சார், அவங்க மொபைல் நம்பர் ஒன்று, அப்புறம் ஐடி பாஸ்வேர்டு எல்லாமே சேர்த்து போட்டதெல்லாம் அவங்களுக்கு தெரியுங்க சார். இப்போ நான் வந்து அவங்கள விட்டு வெளியே வந்து காலேஜோ இல்லை தேர்ட் பார்ட்டி யாரோ ஒன்று அவங்கள விட்டு வெளியே வந்து நான் ஒரு அப்ளிகேஷன் போட்டு பண்ணலாமான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, ரெண்டு அப்ளிகேஷன் டூப்ளிகேட்டாக அங்கே காட்டும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, ஏதோ ஒன்று ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டைம் தெளிவாக நீங்கள் டிஎஃப் சென்டரில் போய் சொன்னீங்கன்னா, எந்த அப்ளிகேஷன் வேண்டாமோ அந்த அப்ளிகேஷன் தூக்கிடுவாங்க. இல்லை ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட்டு வராமல் இருந்தாலோ உங்களை கூப்பிடுவாங்க, அதுக்கு முன்னாடியே கூப்பிட்டுருவாங்க அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டைம். அப்போ அந்த டபுள் அப்ளிகேஷன் இருந்தது அப்படின்னா ரெண்டாவது அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ண சொல்லிடுங்க. ஐ மீன் அது வேண்டாங்கிறத, வேணுங்கிற அப்ளிகேஷன் நீங்கள் பார்த்து வச்சுட்டு அந்த அப்ளிகேஷன் நம்பர்லாம் நோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது வேணும்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி குளறுபடிகளும் இருக்குது. ஸோ அப்புறம் நீங்கள் பாஸ்வேர்ட்டை நீங்கள் புது ஐடியை லாகின் பண்ணிட்டு பாஸ்வேர்டு வேறு கொடுத்துக்கலாம். இல்லை சார் நான் காலேஜுக்கு கொடுத்துட்டேன், நான் என்ன பண்ணுறேன்னு தெரியலன்னா பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ பாஸ்வேர்டு எப்படி ரீசெட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை பாஸ்வேர்டு மறந்தாலுமே ரீசெட் பண்ணிக்கலாம். பாருங்கள், www.tneaonline.org போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐடி பாஸ்வேர்டு அடிக்க சொல்லி கேட்கும். லாகின் பட்டன் கிளிக் பண்ணால் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு உங்களோட இமெயில் ஐடி அடிக்க சொல்லி கேட்கும் ரீசெட் பண்ணுறதுக்கு. உங்களோட இமெயில் ஐடி அடிங்க, சென்ட் password ரீசெட் லிங்க். அந்த இமெயில் ஐடிக்கு password ரீசெட் லிங்க் போயிடும். அந்த ரீசெட் லிங்க் உங்கள் இமெயில் ஐடிக்கு வந்துடும். அந்த லிங்க்கை டச் பண்ணணும். அந்த லிங்க் வந்து 30 நிமிஷம் தான் வேலிடாக இருக்கும், இல்லைனா புது லிங்க்கு தான் எடுக்கணும். சரியா? அடிக்கடி பார்த்து விளையாண்டுருக்கக்கூடாது. அந்த லிங்க்கை டச் பண்ணால் உனக்கு புது பாஸ்வேர்டு 6 கேரக்டர்ஸில் அடிக்க சொல்லி வந்துடும். அப்போ புது பாஸ்வேர்டை மினிமம் 6 கேரக்டர், Vivek@123 அந்த மாதிரி அடிக்கிறேன்னு அடி. உன் பேர், உன்னுடைய ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் எதாவது யூஸ் பண்ணு, நம்பர் யூஸ் பண்ணு, சரியா? ஆல்ஃபபெட்ஸ் அந்த மாதிரி எதையும் யூஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கான 6 டிஜிட் பாஸ்வேர்டு 6 வேர்டு வர மாதிரி பாஸ்வேர்டு அடிச்சுட்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்து சேவ் கொடுத்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் ஆயிடும். Once you done, click save which reset your password. You may login with your new password. Save கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நியூ பாஸ்வேர்டு வந்துருச்சுன்னு அர்த்தம். திரும்பவும் நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தா வந்துடும். ஸோ அதனால் பாஸ்வேர்டு மறந்துருச்சுனாலும் நம்ம இது பண்ணலாம். சும்மா இது அடிக்கடி பண்ணக்கூடாது, அடிக்கடி பண்ணால் வராது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு டைம் தான் பண்ணணும். இல்லை ரெண்டாவது வாட்டி பண்ணுறேன்னா கொஞ்சம் டிலே பண்ணி தான் பண்ணணும். ஏன்னா ஒரே நாளில் பண்ண முடியாது. 30 நிமிஷம் தான் அந்த லிங்க் வந்து வேலிடாக இருக்கும். 30 நிமிஷத்துக்கு அப்புறம் வேலிடு போயிடும். இங்கே பாருங்கள், this link is valid only for 30 minutes since you initiate the reset password. So இதுக்கப்புறம் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக கூட வராமல் போகலாம் லிங்க்கு. ஸோ அடுத்த நாள் கூட வரலாம். ஸோ அதனால் விளையாண்டுட்டு இருக்காதிங்க. ஸோ அதனால் ரீசெட் பண்ணணுன்னா ஒழுக்கமாக ரீசெட் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் டிஎஃப்சி கூட போகணுன்னு அவசியம் இல்லை, வீட்டிலே உட்காந்து ரீசெட் பண்ணிக்கலாம். அதுக்குன்னு ரீசெட் பண்ணி விளையாண்டுருக்காதிங்க. உங்கள் பாஸ்வேர்டு ஐடி பாஸ்வேர்டு மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இப்படி மாற்றிக்கலாம். ஸோ இது சேஃபராக இருக்கிறதுக்காக நான் சொன்னது. ஐடி பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது. அது டிஎஃப்சியே சொல்லுது, எங்ககிட்டயே கொடுக்கக்கூடாது, டிஎஃப்சிக்கிட்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ போட்டது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ரொம்ப முக்கியமான வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். எல்லா தரப்பினருக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. யார் யாருக்கு இந்த பிரச்சனை இருக்கோ ஐடி பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிக்கலாம். அப்போ ஐடி ரீசெட் பண்ண முடியாது, பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிக்கலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் எல்லாத்துக்கும் thank you.